உலகெங்கு வாழும் என் இனிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் Malarpbaskar, சென்னையிலேருந்து. இப்போ சென்னை அருகாமை நெடுங்குன்றம்ல வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஏரியாலே இன்னொரு சைட் வந்து புதுசாக மனை பூஜை போட்டிருக்கோம். அந்த மனை பூஜையில் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள், தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். இது வந்து ஒரு வடக்கு பார்த்த மனை. இதுவும் அந்த அந்த லேஅவுட்டோடு சேர்ந்து வர்றதுனால இந்த ஏரியாவுக்கும் இந்த தெற்கு பக்கம் வந்து மலை இருக்குது. அதனால் வந்து இந்த ஏரியா நாங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்தோம். அந்த வீடு கட்டுறதுக்கு நல்ல இடம், மனையை செலக்ட் பண்ணி வடக்கு பார்த்த மனையை வேணும்னு சொல்லும்போது அது வந்து இடம் வந்து அவங்க பட்ஜெட் கம்மி, சின்ன இடம் தான். இது இருபதுக்கு முப்பது, ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் தான் அந்த இடம். இந்த ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆண்டாள் வாஸ்துப்படி எப்படி கட்டுறோம், சின்ன இடமும் நம்ம எப்படி அதில் வாஸ்து ஆண்டாள் வாஸ்துவை நுணுக்கமாக கவனித்து வீடு கட்டலான்றது நிறைய விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து வீடு கட்டும்போது உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ பதிவு போகிற நிச்சயமாக உங்களுக்கு சிறிய அளவு உள்ள வீடு கட்டுறவங்களுக்கு நிச்சயமாக நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். மனப்பூஜை பொருள் வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்குது. நம் என்கிட்ட கேட்குறாங்க, ஐயரை வச்சு மந்திரம் பண்ணி தான் மனப்பூஜை பண்ணணுமா, இல்லை கொத்தனாரை வச்சே பண்ணிக்கலாமா, மேஸ்திரியை உங்களை வச்சு பண்ணுறது எது சிறப்பு அப்படின்னு கேட்டால், மனைப்பூஜை போடும்போது ஐயரை வச்சு பிரம்மாண்டமாக ஹோமம் பண்ணி பண்ணணுன்ற அவசியங்கள் வந்து மேக்சிமம் இல்லை. ஏன்னா நம்ம பூமிக்கு தான், பூமி தாய்க்கும் சூரியனுக்கு தான் நம்ம வந்து நன்றி சொல்ல போகிறோம். ஸோ அப்போ வந்து ஒரு யாரை வச்சு வேலை செய்ய போகிறோமோ அவங்கள அழைச்சிட்டு வந்து அவங்க மூலியமாக வந்து அந்த மனப்பூஜை போடுறது தான் சிறப்பாக இருக்கும். இந்த மனப்பூஜை பூஜை செய்ய தேவையான பொருட்களும் நீங்கள் ஒரு நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டு மனப்பூஜை செய்யணும் என்னென்ன வேணும்னு கேட்டால் அது அவங்களே லிஸ்ட்டு கரெக்டாக கொடுத்துருவாங்க. இல்லை அந்த ஒரு யாரை வச்சு போகிறீங்களோ அவங்கள கேட்டாலும் என்னென்ன வாங்கணும், மெயினாக வந்து செங்கல் தான் மெயினாக முக்கியம். செங்கலை வாங்குங்க. மற்ற சாமான்லாம் அவங்களே பூஜைக்குரிய சாமான்லாம் கொடுத்துருவாங்க. அந்த செங்கல் மட்டும் யார் அவங்க வீட்டில் யார் யார் அவங்க கூட யார் ஓனரோ அவங்க அவங்க குழந்தைங்க, அவங்க அப்பா அம்மா ரிலேஷன் அவங்களெல்லாம் வச்சு ஒவ்வொரு செங்கலாக எடுத்து கொடுத்து பண்ணுறது தான் மனைப்பூஜை. ரொம்ப சிம்பிளாக செய்யுங்க. மனைப்பூஜை செய்யும்போது குடும்பமான வரைக்கும் யாருன்னா நீங்கள் இன்வைட் பண்ணுறீங்க, அவங்க லேடிஸ் இருக்காங்கனாங்க, அவங்களுக்கு ஒரு ஜாக்கெட் பிட்டு, ஒரு ஸ்வீட் வச்சு ஜாக்கெட் பிட்டு வச்சு கொடுங்க. அதே போல் வந்து காலை சிற்றுண்டி காலை சிற்றுண்டி நீங்கள் வரவங்களுக்கு கொடுங்க. இது போல் மேக்ஸிமம் எல்லாரையும் யார் யார் வரவங்களுக்கு ரொம்ப நெருக்கத்தில் இருக்காங்களோ அவங்களெல்லாம் மனைப்பூஜைக்கு அழைச்சி அவங்களுக்கெல்லாம் ஒரு அவங்க ஆசீர்வாதத்தோடு நீங்கள் வேலையை ஆரம்பிங்க. அந்த வீடு வந்து சிறப்பாக இருக்கும். அது போல் மனை பூஜை போடுற தேர்வு செய்கிற இடம் வந்து ரொம்ப கவனமாக தேர்வு செய்யணும். நம்ம ஒரு அந்த இடத்தோட மொத்த இடத்துக்கும் வடக்கும் கிழக்கும் சந்தியக்கூடிய வடகிழக்கு பகுதியில் தான் பள்ளம் எடுத்து மனை பூஜை போடணுமே. இது இடம் சின்னது, அதனால கார்னரில் வந்துருச்சு. ஒரு சில இடம் பெருசாக வச்சுருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, எங்கே காலம் வருதோ அந்த காலத்தில் தான் பூஜை போடணும் அப்படின்னு சொல்லி மனை பூஜை அங்கே பள்ளம் எடுத்து போடுவாங்க. அது போல் நீங்கள் பண்ணாதீங்க, பண்ணக்கூடாது, தவறு. அது ஏன் ஏன் தவறு அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம எடுத்தோடனே போய் இங்கே வடகிழக்க பள்ளமாக்காமல் அது தள்ளி வருதுன்னு வச்சுக்கோங்க காலம், அப்போ இந்த இடத்த பள்ளமாக்கிறோம் நம்ம. அப்போ அது அது வந்து சரியான அமைப்பு இல்லை. அது போல் நீங்கள் பண்ணக்கூடாது. வடகிழக்கில் தான் நீங்கள் மனை பூஜை போடணுமே தவிர அதை விட்டுட்டு காலம் பில்டிங்குக்குள்ளே தான் பூஜை போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய கருத்துக்கள் நிலவுது மனை பூஜை போடுறதுல. அது போல் மனை பூஜை போடுறதும் வந்து இந்த vastu நாள்னு சொல்கிறோம்ல, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் தான் வரும், பன்னெண்டு மாதம்னா பன்னெண்டு நாள் தான் வரும் அந்த vastu பூஜை. அன்னைக்கு தான் மனை பூஜை போடணுன்றது வந்து ரொம்ப அன்னைக்கு ரொம்ப பண்ணுறாங்க. அப்படி பண்ணாதீங்க. பல தடவை வலியுறுத்தி சொல்லியிருக்கோம். அந்த யார் வீட்டு ஓனரோ அவங்களோட நட்சத்திரத்துக்கு தகுந்தாப்புல மனை பூஜை போடணும்னு சொல்கிறோம். இதை விடுத்துட்டு நீங்கள் அந்த vastu நாள்னு போயிட்டு அதில் த தவறான நாட்கள் ரொம்ப இருக்குது. அதில் அதில் போய் மனப்ப எதுவுமே அதை பாதிக்காது அப்படின்னு சொல்லி போட்டு அதில் மனைப்பூஜை போட்டு நின்ன வீடுகளெல்லாம் நாங்கள் சென்று பார்த்துருக்கோம். எங்கள் சாரும் வலியுறுத்தியிருக்காங்க. அதனால் அந்த vastu நாளை பார்க்காம அந்த வீட்டு அம்மாவுக்கு உகந்த நாளை வச்சு மனைப்பூஜை போடுங்க, உங்கள் வீடும் சிறப்பாக இருக்கும். இது வடக்கு பார்த்த மனைன்னு சொல்லிட்டேன். இதை ஃபர்தராக அடுத்து வந்து ஒவ்வொன்றா மார்க் பண்ணி செய்யும்போது நிறைய தகவல்கள் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஆண்டாள் வாஸ்துன்றதை சின்ன இடத்துல எப்படி நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், எப்படி கடைப்பிடிச்சி அதை எப்படி வீடு பண்ணுறோன்றது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஃபர்தராக வர வீடியோ நீங்கள் பாருங்க, நிச்சயம் தகவல்கள் அருமையான தகவல் கிடைக்கும். இப்போ நீங்களும் ஒரு மனையை தேர்வு செய்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகரை கூப்பிட்டு போய் அந்த இடம் நல்ல இடமா, அதில் எப்படி பண்ணலாம், என்ன ஐடியா வாங்கி டயக்ராம் கரெக்டாக அந்த இடத்துல செட் ஆகாமலாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் மனையை செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மனையை வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் அதில் எதுவும் தவறு இருந்து பண்ணுறது எதுவும் தவறுகள் இருந்தால் அதில் தப்பிச்சுக்கிறதுனா நீங்கள் முன்னாடியே அந்த மனையை தேர்வு செய்கிறத ரொம்ப கவனம் செஞ்சு மனையை தேர்வு செய்யுங்க. நீங்கள் எல்லாம் அதுபோல் இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் அனைவரும் மிக பிரம்மாண்டமான மனையை தேர்வு செய்து அதில் ஆண்டாள் வாஸ்துப்படி மிக சிறந்த வீடை கட்டி இன்னும் ஆனந்தமான ஆரோக்கியமான பிரம்மாண்டமான செல்வ செழிப்பான வாழ்க்கையை எப்பொழுதும் வாழ வேண்டும் என்று நாங்கள் வணங்கும் ஆண்டாள் அம்மாவையும் திருச்செந்தூர் முருகனையும் வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும், எல்லாம் நன்மைக்கு. மகிழ்ச்சி சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம்.